ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 7.5 சென்டில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. தாமரைக்குளத்துலேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. நெகமத்துலேருந்து வெறும் 9 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. தார் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு வந்துடுதுங்க. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வெடிய வெடிய வேணாலும் வந்து போகிற ஏரியாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7.5 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா உள்ள 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா மெயினான ஏரியாங்க. இந்த வீட்டிலேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன திண்ணை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்தோன்னே குடியிருக்கலாங்க. எந்த ஒரு செலவுமே செய்ய வேண்டியதில்லை, வந்தோன்னே குடியிருக்கலாம். நெக்ஸ்ட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், பெரிய ஒரு ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க, ஆங்கில் போட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சமையல் ரூமுங்க. சமையல் ரூமும் பார்த்தீங்கன்னா மேலே சீட் போட்டிருக்காங்க. ஜாமான் வைக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க. பாத்திரங்கள் இருக்குது. எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து உள்ள பெட்ரூமுங்க. இது பார்த்திங்கன்னா மேலே ஆங்கிள் போட்டு ஓடு போட்டிருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே ஆங்கிள் போட்டு ஓடு போட்டிருக்காங்க. ஜாமான் வைக்கிறதுக்கு எல்லாம் செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி குடியிருக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கி வாடகைக்கு வரனாலும் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாசலுங்க. ஒரு 4-5 கார் நிறுத்துற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாசலுங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க இந்த வீட்டுக்கு.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம் இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நிறைய இடம் இருக்குங்க. நீங்கள் இந்த இடத்துலையும் கூட நீங்கள் வேறு ஏதாவது வீடு ஏதாவது கட்டுறனா கூட கட்டலாங்க. இல்லை வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கார்டனிங் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ் அது மாதிரி தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்பிளான பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. ஸோ பூசருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சௌகரியமாக தான் கட்டியிருக்காங்க வீடு. வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூலு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ எல்லா வசதியுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்ச வீடுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க, நல்ல அமைதியான ஏரியா. நீங்கள் தார் ரோட்லேருந்து வந்தோடனே இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. வீட்டுக்கு ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது. வீட்டுக்கு லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. நிறைய செடி எல்லாமே வச்சுருக்காங்க முன்னாடி. இந்த வீட்டையே சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஊருக்குள்ளே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போகிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சௌகரியமான வீடுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் இது மாதிரி கூட நீங்கள் வாங்கி போடலாங்க. ஃப்யூச்சரில் நல்ல விலை போகக்கூடிய ஏரியாங்க. டவுனில் நிறைய பேர் வந்து நிறைய ப்ரெஷரோடு இருப்பீங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸில் வந்து போகிறதுக்கு, ஸ்டே பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான அமைதியான ப்ராப்பர்ட்டிங்க. முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா மாமரம், கொய்யா மரம், மாதுளஞ்செடி எல்லாமே வச்சுருக்காங்க.
வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இடம் இருக்குங்க. அதாவது ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா இடம் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடைக்கு இது ஏதாவது கட்டி கூட நீங்கள் வாடகைக்கு விடலாம். இல்லை நீங்களே வேணாலும் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. கடைக்கு இது ஏதாவது வச்சுக்கலாங்க. வேறு ஏதாவது ஒர்க் ஷாப்பு அது மாதிரி ஏதாவது கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது ரோடு பேஸில். வீடு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி வந்துடுதுங்க. வாய்க்கால் தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் இருக்குங்க. அதுக்கு டைமிங் தகுந்த மாதிரி தண்ணி இதில் போகுங்க. ஸோ நல்லா நேச்சரான பிளேஸுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியான வீடு தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடு செட் ஆகுங்க. நல்லா அமைதியான ஏரியாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 7.5 சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா மறக்காமல் Bharani Real Estate contact பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.